ப்ரோ புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. இது வந்து நான் கொத்த வேலையை போகக்கூடிய அந்த சைட்டு தான் ப்ரோ. நீங்கள் வந்து நாங்கள் முன்னாடி வேலைக்கு போயிட்டு இருந்த இடத்துல வந்து வேலை முடிஞ்சிட்டு ப்ரோ. இப்போ வேறு ஒரு இடத்துக்கு வேலை. இங்கே என்ன இப்போ ஒரு படி கட்டணும், இதில் தான் மண்ணெல்லாம் ஏற்றணும். இந்த அந்த ரூமெல்லாம் சும்மா அப்படியே எடுத்து காட்டியேன் ப்ரோ. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லோரும். இங்கே தான் கலவை போடக்கூடிய இடம். நான் மண் அளந்து வச்சுட்டு பாருங்க ப்ரோ. இது நேற்று அந்த அத்தை திரும்ப வந்து நேற்று தேய்ச்ச ரூம் ப்ரோ. பாருங்கள், நான் தட்டுக்கு மேலே மொட்டை மாடியெல்லாம் ஃபோனை கொண்டு போய் வீடியோ எடுத்துருக்கேன் ப்ரோ. பாருங்கள் ப்ரோ, இப்படியெல்லாம் செஞ்சால் தான் ப்ரோ 950 ரூபா சம்பளம் கிடைக்கும். காலத்துலேருந்து சாயங்காலம் வரை வேலை செய்யணும் ப்ரோ. இதே மாதிரி தான் ப்ரோ வேலை செய்யணும் டெய்லியும். நான் இந்த இந்த ஏணியில் ஒரு ஏணி இருக்கும் ப்ரோ. இந்த ஏணிலெல்லாம் மண் ஏற்றணும் ப்ரோ. மாதிரி ப்ரோ. இந்த படியிலலாம் மண் ஏற்ற வேண்டிய நிலமை வரும் ப்ரோ. அதனால் இங்கே என்னென்னா இந்த வேலை சைட்டில் வந்து லிஃப்ட்டு இருக்கும் ப்ரோ. அதனால் வந்து மேலே மொட்டை மாடிக்கு மட்டும் லிஃப்ட்டில் தான் மண்ணில் ஏற்ற மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி தான் ப்ரோ எடுத்திருப்பேன். இதான் ப்ரோ அந்த மொட்டை மாடி. இது மூணாவது ஸ்டெப்பு ப்ரோ. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள் ப்ரோ. லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் ஒரு ஒரு வீடியோ கூட மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்கு அந்த அளவுலாம் பேச தெரியாது ப்ரோ. எனக்கு தெரிஞ்ச அளவு நான் பேசி பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ எல்லோரும். அதெல்லாம் தண்ணி ப்ரோ. நான் மொட்டை மாடி பெற்றியேன் ப்ரோ. படியெல்லாம் பார்த்துருங்க ப்ரோ. நான் நாளைக்கு காலத்து அந்த பில்டிங்கை தெளிவாக வீடியோ எடுத்து நாளைக்கு ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. இது வந்து காலத்து கொஞ்சம் நேரமாக வந்தேன் ப்ரோ. அதனால தான் சரி அப்படியே வீடியோ எடுத்தேன். இப்போ நான் கீழே போய்ட்டுருக்கேன் ப்ரோ.
பாருங்க ப்ரோ, இனி அந்த ஏணிலேருந்து கீழே இறங்கி பாருங்கள் ப்ரோ. இந்த படியில் தான் ப்ரோ மண்ணெல்லாம் ஜமக்கணும் மேலே கலவை போடுறதுக்கு. பார்த்துருங்க படி எப்படி இருக்குன்னு. ஏதாவது ஒன்று ரெண்டு ஃபோட்டோ யூடியூப்பில் வந்து ஃபோட்டோ போடும்போது நல்லா அழகாக போடுவேன் ப்ரோ. இங்கே என் வேலை சைட்டில் என் துணியெல்லாம் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள் ப்ரோ. நான் இப்போ வேலைக்கு வந்து பேக்கில் துணி வச்சுருவோம் ப்ரோ. அதெல்லாம் எடுத்து காட்டிய ப்ரோ எப்படி இருக்குன்னு. சாரத்தில் முதல்ல அழுக்காக வரோம் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. பாய் ப்ரோ எல்லாருக்கும். இதுதான் ப்ரோ பனியன், வேலையை போடக்கூடிய பனியன்.